இன்னைக்கு Manvasanai சேனலுக்கு உங்களை அனைவரும் வரவேற்கிறேன். இன்னைக்கு சிவராத்திரி ஸ்பெஷல் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். மாவு பிசைகிறதுக்கு சுடு தண்ணி வைக்கிறேன். கொழுக்கட்டை செய்வோம். அரை கிலோ அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். சுடு தண்ணி ஊற்றி சால்ட்டு போட்டு இப்போ பிசைவோம். அரை கிலோ மாவுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு தண்ணியில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். அரைச்ச ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன் போடுறேன். கொழுக்கட்டைக்கு மாவில் போட்டு பிசைஞ்சுக்கணும். மாவு கெட்டியாக இருக்கிற அளவுக்கு வர பதமாக வர அளவுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கணும். மாவு பதமாக இருக்குது. அப்படியே கொழுக்கட்டை பிடிக்க வேண்டியது தான். வறுத்த வேர்க்கடலையும் வறுத்த எள்ளும் மிக்ஸ் பண்ணி வெல்லத்தோட அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ கொழுக்கட்டை செய்கிறேன்.
இதுமாரி நீர் ஆவியில் வெந்த பலகாரம் எது வேணாலும் இடியாப்பமோ கொழுக்கட்டையோ இதெல்லாம் பெரியவங்க குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ஒன்றும் கெடுதல் கிடையாது. எண்ணெய் பொருள் சாப்பிட்டா தான் உடம்புக்கு கெடுதல். இதெல்லாம் தண்ணியில் நீர் ஆவியில் வெந்தது. இதெல்லாம் ஒன்றும் உடம்புக்கு கெடுதல் இல்லை, எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாம். இட்லி குண்டானில் இட்லி எப்படி வேக வைக்கிறோமோ அது மாதிரி கொழுக்கட்டையை பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வச்சா வெந்துடும், ரெடி ஆகிடுது, எடுக்கலாம். சூப்பராக இருக்குது. இதுமாரி நீர் ஆவியில் வெந்த பலகாரம் எது வேணாலும் இடியாப்பமோ கொழுக்கட்டையோ இதெல்லாம் பெரியவங்க குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ஒன்றும் கெடுதல் கிடையாது. எண்ணெய் பொருள் சாப்பிட்டா தான் உடம்புக்கு கெடுதல். இதெல்லாம் தண்ணியில் நீர் ஆவியில் வெந்தது. இதெல்லாம் ஒன்றும் உடம்புக்கு கெடுதல் இல்லை, எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.